அட்சய திருதியை நாளில் நகை, மஞ்சள், கல் உப்பு ஆகியவற்றை வாங்கி வீட்டில் வைத்தால் வாழ்வில் செல்வம் பெருகும் என்பது ஆண்டாண்டு கால ஐதீகம். எனவே இந்த நாளில் பெரும்பாலான மக்கள் தங்கம், வெள்ளி மற்றும் வயிறு நகைகள் வாங்குவர். அதன்படி வருட அட்சய திருதியை முன்னிட்டு இன்று பெரும்பாலான மக்கள் நகைகளை வாங்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்த ஆண்டு இன்று அட்சய திருதி பண்டிகையை முன்னிட்டு ஜுவல்லரி கடை வாசல்கள் முன்பு வாழை மரங்கள், தோரணங்கள் கட்டப்பட்டு பொதுமக்களை உற்சாகத்துடன் வரவேற்பதுடன் வாடிக்கையாளர்களுக்கு பரிசு பொருட்களும் வழங்கி வருகின்றனர். நகைக்கடைகளில் நகை வாங்க மக்கள் கூட்டம் அலைமோதியது. குறிப்பாக திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நகர்ப்பகுதியில் உள்ள ஸ்ரீகுமரன் ஜுவல்லரியில் குறைந்த கூலி சேதாரத்துடன் நகைகள் வாடிக்கையாளர்களுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து வாடிக்கையாளர்களுக்கு பரிசு பொருட்களாக அன்னலட்சுமி சுவாமி சிலை வழங்கப்பட்டது. தங்கத்தின் விலை மளமளவென உயர்ந்துள்ள நிலையிலும் தங்கத்தை வாங்கியே தீர வேண்டும் என்று மக்கள் போட்டி போட்டு வாங்கி கொண்டு செல்கின்றனர்.
விழாவுக்கு வருகிற அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் குறைந்த விலையில் கூலி சேதாரம் போட்டிருக்கோம். அன்னலட்சுமி ஆஃபரா அன்னலட்சுமி விக்கிரகத்தை நம்ம அன்பளிப்பாக போட்டுருக்கோம். குறைந்த சேதாரம், குறைந்த கூலி, வெள்ளிக்கு கூலி சேதாரம் இல்லாமல் கொடுத்துருக்கோம். இதுதான் எங்கள் குமரன் ஜுவல்லர்ஸோட இந்த வருஷம் ஆஃபர்.
ரெண்டு பவுன் நகை எடுத்திருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கு. அட்சய திருதிக்கு எல்லாரும் நகை எடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப பார்க்க சந்தோஷமா இருக்கு. போன வருஷம் ரெண்டு கிராம் எடுத்தேன், இன்னைக்கு ரெண்டு பவுன் எடுக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரெகுலரா வரோம், ரெகுலர் கஸ்டமர் தான்.
நாங்கள் எடுப்போம். நல்லா கம்மியாகவும் நல்ல ரேட்ல போட்டு கொடுப்பாங்க. அடிக்கடி நாங்கள் இங்கே வருவோம். இப்போ வந்திருக்கோம். இன்னைக்கு அட்சய திருதின்னு நாங்கள் இன்னைக்கு நகை எடுக்க வந்திருக்கோம்.
நல்லா இருக்கு.
மெட்டி நல்லா இருக்கு. டிசைன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு இங்க. அதனால இங்கே தான் எப்போதும் வாங்குவோம். இந்த தடவை வாங்க வந்தோம்.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.